ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லி லீலாவதி. இன்றைக்கு நாம யாரோட கதை பார்க்க போகிறோம் தெரியுமா? ஐயா நீலகண்ட தமிழன் அவர்களுடைய கதையை தான் பார்க்க போகிறோம். இவர் தமிழருவி வானொலி நிலையத்தில் ஒருங்கிணைப்பாளராக இருக்கார். தற்போது சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவில் தொடர் பயணமாக இவருடைய பயணம் இருந்துகிட்டு இருக்கு. பாரதியோட நூறு நாள் பயணம், பாவேந்தரோட ஒரு மாத கால பயணம், உத்தமர் காந்தியோட உலக சாதனை பயணம், திருக்குறளோடு தீராத நெடும்பயணம், ஆயிரம் பேரை திருக்குறள் வாசிக்க வைத்தல், பத்தாயிரம் பேருக்கு மேல் இப்பொழுது அது சென்று கொண்டிருக்கிறது. அதுவே இப்போதைக்கு இவருடைய பெரும் பயணமாக இருக்கு. உடல் ஒத்துழைக்கும் வரைக்கும் ஓய்வில்லாத பயணம் இவருடைய குறிக்கோளாக வச்சு போய்கிட்டு இருக்காரு. தமிழருவி ஜெர்மனி வானொலி நிலையத்தில் ஒருங்கிணைப்பாளராக இருக்காரு. இவர் எழுதிய எந்த கதையை பார்க்க போகிறோம் அப்படின்னா படி. அது என்ன படி பார்க்கலாமா? கதைக்குள்ள போகலாமா? வாங்க போகலாம் கதைக்குள்ள. வாசப்படியை தாண்ட தயாராகிக்கிட்டு இருந்தா கமலா. வேணாண்டி கமலா, எங்கள் சொல் பேச்ச கேளு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கண்ணில் ஈரத்தோட வேகமாக கேட்குறாங்க. எக்கேடு கட்டு போ, எங்கள் சொல்லு பேச்சை கேட்காம போகிறல்ல, நல் நம்ம நிலைமைக்கு ஏற்ற மாதிரி நான் பார்த்த மாப்பிள்ளை நல்லா ஆட்டோ ஓட்டுறியான், நல்ல பையன், ஒழுக்கமாக கல்யாணம் பண்ணிக்கலாம்லன்னு சொன்னால் கேட்குறியா? ஆமாண்டி, அப்பா சொல்கிறது கேளுடி, அவனை நம்பி விட்டுட்டு போறியாடி, வீட்டை விட்டு போகாதேடி அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா ஒரு பக்கம், அவனை சின்ன வயசுலேருந்து எனக்கு நல்லா தெரியும், எங்கள் பேச்சை கேட்காம போகிறல்ல அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா ரொம்ப கோபமாக எந்திரிச்சு நிற்கிறாரு. நம்ம குடும்ப நிலைமைக்கு இதெல்லாம் வேணாண்டி, யாரையும் நம்பி போய் பின்னால் வருத்தப்படாத அப்படின்னு அவங்க அப்பா மறுபடியும் கோபமாக பேச, பெற்றவங்க நாங்கள் இருக்கோம், ஒரு நாளைக்கு புத்தி வந்து நீ திரும்பி இங்கே வரும்போது எந்த முகத்தை வச்சுட்டு வருவியா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கத்துறாரு. ஒரு சின்ன பைய, அதில் ரெண்டு மூணு உடை மட்டும் வச்சுக்கிறா. தன்னோட கல்வி சான்றிதழ், பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, ஓவிய போட்டின்னு சொல்லி பல திறமைகள் கொண்ட அந்த கமலா எல்லா சான்றிதழ்களையும் கையில் எடுத்துக்கிட்டு நகை நட்டு எதுவுமே இல்லாமல், காசு பணம் எதுவுமே இல்லாமல் உண்டியில் உடச்சி உடச்சி கொஞ்சம் தொகையை கையில் வச்சுக்கிட்டு அந்த பையை பிடிச்சிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே வாரா. கமலாவோட காலு வாசப்படியை தாண்டிருச்சு. அம்மாவோட அலறு காதில் விழுந்தாலும் கமலாவோட காலு விறு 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 விறுன்னு நடந்துச்சு. ஆச்சு, அஞ்சு வருஷம் போயிருச்சு, ஆறாவது வருஷம் வந்துருச்சு. கையில் ரெண்டு பையோட தலை கவிழ்ந்துக்கிட்டே வீட்டை நோக்கி வாரா கமலா. வாடி என் ராசாத்தி வந்துட்டா வாருங்க, நீ எப்படியும் இங்கே வருவன்னு தெரியும்னு சொல்லிட்டு கமலாவோட அம்மா ஓடி வாரா எய்த்தாப்புல. வாசலுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன பெயர் பலகைய புதுசாக தொங்குச்சு அங்கே வச்சு. வாடிம்மா வா, எங்கள் பேச்சை கேட்காம உங்கள் சித்தப்பன் பேச்சை கேட்டு போனில, வீட்டை விட்டு போய் பரவாயில்ல வா வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அப்பா. தான் தாண்டி வந்த வாசல் கண்ணு முன்னாடி நின்னுது.
கால் எடுத்து வைக்க முன்னாடி அந்த தென்னை குரட்டில் இருக்கிற அப்பா மாட்டி வச்சிருந்த அந்த பெயர் பலகை க கமலா கண்ணில் படுது. டாக்டர் கமலா எம்பிபிஎஸ் அப்படின்னு. லட்சுமி, அவளுக்கு ஆரத்தி எடுத்து உள்ளே அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி தன் மனைவிக்கு குரல் கொடுக்குறாரு கமலாவோட அப்பா. நம்ம ஏழ்மை நிலைக்கு அப்பையே கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னேன், கேட்கல. நீ உன் சித்தப்பன் பேச்சை கேட்டுட்டு போய் டாக்டர் பட்டம் படிச்சுட்டு வந்துட்ட. இப்போ நான் உனக்கு டாக்டர் மாப்பிள்ளையில பார்க்கணும், எங்கே போய் தேட, உனக்கு பிறந்த டாக்டர் எங்கே இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி சோகத்தோட பழவண்டியை எடுத்து தள்ளிக்கிட்டு புறப்பட்டாரு கமலாவோட அப்பா. கல்வி எவ்வளோ முக்கியன்றதை நீலகண்ட தமிழன் ஐயா அந்த கதை மூலமாக நம்மளுக்கு உணர்த்தி இருக்கிறாரு. ஓகே ரசிகர்களே, அடுத்த கதையில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.